பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு நகர்ப்புற தாய்மை துணை சுகாதார செவிலியர்கள் சங்கம் சார்பில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம். பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை சேப்பாக்கம் சிவானந்தா சாலையில் தமிழ்நாடு நகர்ப்புற தாய்மை துணை சுகாதார செவிலியர்கள் சங்கத்தின் சார்பில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் சங்கத்தின் தலைவர் எழிலரசி தலைமையில் நடைபெற்றது. மேலும் இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு TNGEU சிறப்பு தலைவர் கு பாலகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கு பாலகிருஷ்ணன் அவர்கள் பேசும்போது, முக்கிய கோரிக்கையான பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம், காலி பணியிடங்களை நிரப்பிட நிரப்புதல், மகப்பேறு விடுப்பு, மருத்துவ விடுப்பு உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுவதாக தெரிவித்தார்.
நகர்ப்புற சுகாதார செவிலியர்கள் பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பிரதானமான கோரிக்கை, கிராமப்புற சுகாதார செவிலியர்களுக்கு என்ன விதமான ஊதியம், சலுகைகள் வழங்கப்படுகிறதோ, உரிமைகள் வழங்கப்படுகிறதோ, அவை எல்லாமே நகர்ப்புற சுகாதார செவிலியர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். அதற்கு அடிப்படை காரணம், இவர்களுக்கு கூடுதல் பணி பளு உள்ளது, காலியாக உள்ள பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளது. எனவே இவர்களுக்கு உடனடியாக அவர்களுக்கு இணையான சலுகைகள் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறார்கள். இரண்டாவதாக, மகப்பேறு மருத்துவ விடுப்புகள் வழங்குவதில் தமிழக அரசு பாகுபாடு காட்டுகிறது. பெண்கள் தற்காலிகமாக இருந்தாலும் நிரந்தரமாக இருந்தாலும் ஊதிய விகிதத்தில் இருந்தாலும் தொகுப்பூதியம் பெற்றாலும் மகப்பேறு மருத்துவ விடுப்புகளில் சமமான உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு நியாயமான கோரிக்கையை வைத்தும் போராடி கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவதாக, மக்கள் பணிகள் சிறப்பாக நடைபெறுவதற்கு 5000 மக்கள் தொகைக்கு ஒரு பணியாளர் வீதம் நியமனம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றினால் அவர்கள் பணிகள் நிரந்தரம் செய்யப்படும் என்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களினுடைய அந்த தேர்தல் அறிக்கைப்படியாவது அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அதுவும் நடைபெறவில்லை. இது போன்ற பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெறுகிறது. தமிழக அரசு எங்களது சங்கத்தை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கைகளை நிறைவேற்றுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். இல்லை என்றால் விரைவில் அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்துவதற்கான திட்டமிடுதல் பணிகளில் ஈடுபட்டுள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேர்தல் காலம் 3 மாதம் தான் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் 3 மாதம் தான் இருக்குது. இதுக்குள்ளேயும் இப்போ ஏற்கனவே பல கட்ட போராட்டங்களை வந்து அங்கங்கே நடத்திட்டு இருக்காங்க. அவங்க நிதி சுமைன்னு சொல்லிட்டு காரணம் காட்டி விரைவில் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இது சாத்தியமாகும்.
விரைவில் எங்களுடைய போராட்டமும் தேர்தலுக்கு வெகு நாட்கள் முன்னதாகவே போராட்டம் நிச்சயமாக நடக்கும். அதற்கான முடிவுகளை மேற்கொள்வோம்.
இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு TNGEU தலைவர் சுகமதி வே சிவகுமார், கு சரவணன் உள்ளிட்ட சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள், செவிலியர்கள் 1500க்கும் மேற்பட்டோர் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டு தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டனர். உண்ணாவிரதத்தின் நிறைவுரையாக மா தாமரைக்கனி நன்றி உரை வழங்கினார்.